ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை மார்க் எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 36ஆம் வசனம். அவர்கள் சொன்ன வார்த்தையை இயேசு கேட்ட உடனே ஜெப ஆலய தலைவனை நோக்கி, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாய் இரு என்று சொன்னார் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த பகுதியை நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், இங்கே ஜெப ஆலய தலைவனாகிய யவீருவுடைய மகள் மரண படுக்கையில் இருக்கிறாள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த பகுதியிலே வந்தபோது யவீரு இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய வீட்டிற்கு அழைப்பதற்காக செல்கிறார். சென்று இயேசு கிறிஸ்துவிடத்திலே தன்னுடைய மகளுக்காக அங்கே அவர் பேசுகிறார். பேசி தன்னுடைய வீட்டிற்கு அழைத்து வருகிற வழியிலே யவீருடைய வீட்டிலிருந்து ஒரு செய்தி வருகிறது, உம்முடைய மகள் மரித்து போய்விட்டாள், இனி போதகரை தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று சொன்னபோது இயேசு கிறிஸ்து அந்த வார்த்தையை கேட்டவுடனே இதை சொல்லுகிறார், நீ பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாய் இரு என்று சொல்லி. தொடர்ந்து நாம் வாசிக்கும்போது அங்கே அந்த யவீருடைய மகளை உயிரோடு எழுப்பி ஒரு அற்புதம் அங்கே நடைபெறுவதை பார்க்கிறோம். இதில் யவீருவின் வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளுகிற காரியம் என்ன? ஒரு இக்கட்டான சூழ்நிலை, தன்னுடைய மகள் மரித்து போய்விட்டாள் என்ற செய்தி அறிந்தும் யவீரு எப்படி நடந்து கொண்டார் என்பதை நாம் இன்று கற்றுக்கொள்ளப் போகிறோம். முதலாவது, யவீரு கடைசி வரையிலும் காத்திருந்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். அற்புதம் நடைபெறும் வரையிலும் அவன் காத்திருந்தான். அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பொறுமையோடு காத்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். தேவனுடைய சமூகத்திலே நாம் நன்மையை பெற வேண்டும் என்று சொன்னால் அவருடைய சமூகத்திலே நாம் காத்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இங்கே யவீரு பொறுமையாக அங்கே காத்திருந்தான். வேதம் சொல், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லி வேதத்திலே பார்க்கிறோம். எனவே முதலாவது காத்திருத்தல் அவசியம். அற்புதம் நடைபெறும் வரையிலும் காத்திருக்க வேண்டும். ரெண்டாவது இங்கே நாம் பார்க்கிற காரியம் என்ன என்று சொன்னால், அவன் இயேசுவை விட்டு விலகாதிருந்தான். அற்புதம் நடைபெறும் வரையிலும் அவன் இயேசுவோடு இருந்தான். அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்விலே நன்மை உண்டாக வேண்டும் என்று சொன்னால், அற்புதங்கள் நடைபெற வேண்டும் என்று சொன்னால் இயேசுவோடு இணைந்திருக்க வேண்டும். அவருடைய சமூகத்திலே நாம் எப்பொழுதும் தொடர்ந்து இருக்கிறவர்களாக, காத்திருக்கிறவர்களாக, அவரோடு கூட இணைந்திருக்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். இன்னைக்கு அநேக நேரங்களிலே அநேகர் ஆண்டவரை விட்டு விலகி சென்று விடுகிறார்கள். நான் எத்தனையோ ஆண்டுகளாக காத்திருக்கிறேன், எனக்கு நன்மை செய்ய முடியவில்லை, நன்மை நடைபெறவில்லை என்று சொல்லி ஆண்டவரை விட்டு விலகி போகிறவர்கள் ஏராளமான பேர் இருக்கிறார்கள். ஆனால் யவீரு அற்புதம் நடைபெறும் வரையிலும் ஆண்டவரை விட்டு விலகாதிருந்தான். எனவே இரண்டாவது, அவரை உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டும், அவரை விட்டு விலகாதிருக்க வேண்டும். முதலாவது காத்திருக்க வேண்டும், அற்புதம் நடைபெறும் வரையிலும் நாம் காத்திருக்க வேண்டும். இரண்டாவது, அவரை விட்டு விடாதிருக்க வேண்டும். மூன்றாவது, அவன் கடைசி வரையிலும் நம்பிக்கையோடு இருந்தான். செய்தி வந்த செய்தி மகள் மரித்து போய்விட்டாள் என்று சொல்லி, ஆனால் அவன் கடைசி வரையிலும் ஆண்டவரை நம்பினான், அவருடைய வார்த்தையை நம்பினான். நீ பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாய் இரு என்று சொன்ன அந்த வார்த்தையை அவன் முழுவதுமாக நம்பினான். அதனுடைய பலன், அவனுடைய மகள் உயிரோடு எழுப்பப்பட்டாள். அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் நன்மையை பெற வேண்டும் என்று சொன்னால் மூன்று காரியங்கள். ஒன்று, நீங்கள் காத்திருக்க வேண்டும். இரண்டாவது, ஆண்டவரை விட்டு விலகாதிருக்க வேண்டும். மூன்றாவது, நீங்கள் நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். இந்த மூன்று காரியங்களும் இருக்கும் என்று சொன்னால் தேவன் உங்களுக்கு நன்மை செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.